Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அதாவது நேற்று சுப்ரீம் கோர்ட்டில் நடந்த விஷயம் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இனிமேல் இந்த கரூர் 41 பேர் மரணத்தை வந்து தனி அந்த எஸ்ஐடி கூட விசாரிக்கக்கூடாது, சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் இதுதான் நடந்துச்சு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படின்றத லைட்டாக இங்கே பார்த்துருவோம். அதுக்கு இவங்க கதறின கதறல் இருக்கு பார்த்தீங்களா? சரிடா, இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லிடுச்சு, இதுக்கு எப்படிடா முட்டு கொடுக்க போறீங்க? இதுக்கு முன்னாடி போனது என்ன தெரியுமா சொன்னாங்க? ஆஹா, தாவேக்காவை சரமாரியா கேள்வி கேட்டாங்க, எல்லாம் பேசினானுங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டே சிபிஐ தான் கொடுக்கணும்னு சொல்லிடுச்சு. சரி, இவனுக்கு என்ன முட்டு கொடுக்க போறானுங்க அப்படின்னு பார்த்தாக்கா பாஜக பிடியில் தாவேக்கான்னு போட்டு வச்சிருக்கானுங்க. டேய், மனசாட்சி இல்லையாடா உங்களுக்கு? அது என்னடா உனக்கு? அதாவது சுப்ரீம் கோர்ட் சிபிஐன்னு சொல்லிட்டாக்கா பாஜக பிடியில் தாவேக்காவா? அப்ப சிபிஐ ரத்து அப்படின்னு சொல்லியிருந்தாக்கா பாஜக பிடியில் திமுகன்னு சொன்னா கரெக்டா இருக்குமாடா? என்னடா உங்க லாஜிக்கு? ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஒரு நெகிழ்ச்சியான விஷயத்தையும் வீடியோவோட லாஸ்ட்ல சொல்றேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதாவது கடந்த வாரம் சுப்ரீம் கோர்ட்ல வந்து இந்த தவெக சார்பாக போட்டிருந்த இந்த மனு, அதாவது தவெக சார்ந்து மட்டும் கிடையாது, பாதிக்கப்பட்ட குடும்பத்திலிருந்து கூட பார்த்தீங்கன்னா பெட்டிஷன் போட்டிருந்தாங்க, சிபிஐ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கரூர் விவகாரத்துக்கு. அதோட இறுதி தீர்ப்பு வந்து திங்கட்கிழமை, அதாவது நேற்று வந்து கொடுத்தாங்க அவங்க. ஸோ அந்த தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன சீனை போட்டானுங்க இவனுங்க திமுக காரனுங்க. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து யார் போறா தெரியுமா வாதாடுறதுக்கு? ஏதோ ஒரு லீடிங் ஜட்ஜி அவங்க எல்லாம் போறாங்க, பார் என்ன பண்ண போறாங்க, அப்படியே அதிர போகுது அப்படின்லாம் சொன்னானுங்க. நான் கூட நினைச்சேன் சிபிஐ இல்லாம பண்ணிடுவாங்களோ என்னடா இது அப்படின்னு பார்த்தா மறுபடியும் அசிங்கப்பட்டு தான் வந்திருக்காங்க.
முருகேசன் என்னமோ சில்வர் ஜூப்ளி ஒரே அடியில் நொட்டின்னு
நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
இன்னும் அந்த போன இயரிங்கில் நடந்த மேட்ரு கண்ணு முன்னாடி வந்து வந்து போகுது. விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை அப்படின்னு எல்லா மீடியாலையும் போட்டு ஃபிளாஷ் பண்ணாங்க இல்லையா? அதை பார்த்தாங்க பிடிச்சி, விஜய்க்கு தலைமை பண்பு இல்லையா? முதல்ல இது சென்னை நீதிமன்றம் எதுக்காக இது விசாரிச்சது? யாரை கேட்டு விசாரிச்சது? அவருக்கு தலைமை பண்புலாம் இருக்கிறதெல்லாம் ஓரம் இருக்கட்டும், உங்களை யார் இதை முதல்ல விசாரிக்க சொன்னதுன்னு சொல்லிட்டு வெளு வெளுன்னு வெளுத்து விட்டாங்க பாவம் இவங்கள. அதில் ஒரு பக்கம் பல்பு வாங்கினாங்களா, சரி அதை கூட ஒரு ஓரம் வைங்க பரவாயில்ல. இப்போ நிறைய தற்குறிகள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, தவெக போய் சிபிஐ கேட்டாங்க, தவெக தான் சிபிஐ வேணும்னு கேட்டாங்கன்னு வேற இங்கே உழைட்டு இருக்கானுங்க. என்ன மேட்ச் என்ன டீம்னு தெரியாம இருக்காங்க. டேய், பாதிக்கப்பட்ட குடும்பத்துல இருந்தா சிபிஐ வேணும்னு கேட்கறாங்க. என்ன காரணம்னா 600 காவலர்கள்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி பிரஸ் மீட் பண்ண டிஜிபி ஏடிஜிபிலாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, 500 காவலர்கள் நாங்கள் கொடுத்துருந்தோம், அதாவது 50 பேருக்கு ஒரு காவலர் இருக்க இடத்துல 20 பேருக்கு ஒரு காவலர் நாங்கள் கொடுத்தோங்க நாங்கள் அப்படின்னாங்க. இப்போ பெட்டிஷன்ல 600 போலீஸ் அப்படின்றாங்க. இதை பார்த்துட்டு தான் என்ன சொல்றாங்கன்னா மனுதாரர்கள்லாம் எங்களுக்கு இந்த காவல்துறை மேல சந்தேகமா இருக்கு. ஏன்னா 600 போலீஸ்ன்றாங்க, நாங்கள் போலீஸே எங்கேயும் பார்த்தா மாதிரி தெரியல. ரெண்டாவது இந்த க்ரௌடில் ஒரே ஒரு போலீஸ் கூட ஏன் பாதிக்கப்படல, ஏன் ஒருத்தர் கூட மயக்கம் போட்டு வேலை அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு அவங்க தான் சிபிஐக்கு போனாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா தவெக தான் சிபிஐ கேட்டது, தவெக தான் சிபிஐ கேட்டதுன்னு இவனுக்கு எதுவுமே தெரியாமல் உளறிட்டு இருக்கானுங்க. இங்க இதில் வேற இந்த எஸ்ஐடியை பார்த்து எதுக்காக தவெக பயப்படுதுன்னு வேற இந்த சாட்டை மாமா பையெல்லாம் கதறிட்டு இருக்கிறான்.
தவெக தரப்பு எதற்காக இந்த எஸ்ஐடியை பாட்டு பயப்படுது?
டேய் கொஞ்சமாவது நியூஸை பாடுறா. எப்படி இந்த ஊப்பிக்கல் 200 ரூபா கண்ணை மறைக்குதுன்றமோ அந்த மாதிரி இவனுக்கு பெட்டி கண்ணை மறைக்குதான்னு தெரியல. ஊடகங்கள்லாம் உங்க கட்டுப்பாட்டில் இருக்கு, திமுக கட்டுப்பாட்டில் இருக்குன்னே வச்சுக்கோங்க. ஏன்னா காலையில கூட ஒரு செய்தி ஒன்று போட்டாங்க, அதை பற்றி நான் பின்னாடி வரேன். அதாவது மனுதாரர்கள் நாங்களே மனுவை கொடுக்கலன்னு சொன்னாங்கலாம் செய்தி போட்டாங்க. இப்போ சாயந்தரம் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க. அது வேற மேட்ரு விடுங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், கொஞ்சம் இந்த ஊடகங்கள் உங்களுக்கு சாதகமான ஊடகங்களை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் யார் பெட்டிஷன் போட்டால் யார் சிபிஐக்கு ரெக்வஸ்ட் பண்ணான்ட்டு. ஆனால் அது கூட தெரியாமல் இங்கே தற்கூரியாட்டம் வந்து தவெக சிபிஐ கேட்குது, தவெக சிபிஐ கேட்குதுன்னு பேசிக்கிறானுங்க. அதே மாதிரி நேற்று பார்த்தீங்கன்னா இந்த கேஸில் ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. இந்த ஜட்ஜ்மெண்ட் என்னவா வரும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஜென்ரல் பப்ளிக்கை போயிட்டு ஏங்க இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, இந்த மாதிரி திடீர்னு சடனாக வந்து சென்னை ஹைகோர்ட் வந்து அவங்களாம் இந்த கேஸை முன்னில் எடுத்து அவங்களே பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை வேணும்னு தரக்குறைவாக பேசி அவரை இழிவுபடுத்தணுன்றதுக்காக இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணியிருக்காங்க. இவங்களே ஒரு குழு ஒன்று அமைச்சு இவங்களே வந்து குண்டு வைப்பாங்களா இவங்களே எடுப்பாங்களான்ற மாதிரி பண்ணுறாங்க. என்னங்க இதுன்னும் போது அப்போ யாராக இருந்தாலும் ஒரு ஜென்ரல் பப்ளிக்கை போய் கேட்டால் கூட இல்லைங்க இது சரிப்பட்டு வராது. அதாவது உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த அஸ்ராகர் அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அவர் மேலே பெரிய மரியாதை. அவரெல்லாம் மதுரையில் நிறைய கேஸ் எல்லாம் வந்து சால்வ் பண்ணியிருக்காரு ஐஜி அஸ்ராகர். அவர் மேலே நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் இந்த அரசாங்கம் அவரை நியமிக்குது, இந்த கோர்ட் மூலியமா அவங்களை நியமிக்கிறாங்க அப்படின்னும் போது எங்களுக்கு அங்கே தான் கொஞ்சம் வேண்டாம், இது சரிப்பட்டு வருமா வராதான்னு தெரியல, கொஞ்சம் சந்தேகமாகவே இருக்கு. ஏன் பேசாமல் நம்ம வந்து சிபிஐக்கு போகக்கூடாதுன்னு அந்த இடத்துல தான் நம்ம போனோம் நம்ம. ஸோ அதன் அடிப்படையில் என்ன ஜட்மெண்ட் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இது யார் விசாரிச்சாலும் என்ன எது கேள்விப்பட்டாலும் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இது சிபிஐ தான் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரியான விஷயங்கள் உள்ள நடந்திருக்கு, அந்த மாதிரியான ஆட்கள் பல வேலைகள் பார்த்துருக்காங்க உள்ள அப்படின்னும் போது கண்டிப்பாக சிபிஐக்கு தான் மாற்றுவாங்க. ஏன்னா ஒரு க்ரௌடில் நசுங்கி செத்தாங்கன்னு சொல்லக்கூடிய கேஸில் கிரிமினல் கேஸை போட்டு இங்கே 3 மாவட்ட செயலாளர் கைது பண்ணியிருக்காங்க. இன்னமும் அண்ணன் புஸ்ஸி ஆனந்தையும் சிடிஆர் நிர்மல்குமாரையும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. ஸோ இது ஏன் கிரிமினல் சூட்டாக மாற்றுறாங்க? இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கும்போது கண்டிப்பாக இதெல்லாம் விசாரிச்ச இந்த சுப்ரீம் கோர்ட் இது சிபிஐ தான் கொடுக்குன்றது எங்களுக்கு ஆணித்தரமாக தெரியும். அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குனாக்கா, இந்த கேஸை இனிமேல் சிபிஐ தான் விசாரிக்கும். இவங்க வந்து இந்த ஒரு நபர் ஆணையம்னு சொல்லிட்டு பண்ணாங்க, எஸ்ஐடிக்கெல்லாம் கொடுத்தாங்கல்ல, அவங்க இது வரைக்கும் என்ன இன்வெஸ்டிகேட் பண்ணாங்களோ இதை கொண்டு வந்து இந்த அஜய் ரஸ்தோகி அப்படின்னு சொல்ற அந்த ரிட்டையர்ட் ஜட்ஜி கிட்ட கொண்டு வந்து இவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அவங்க 3 பேர் கொண்ட குழுவாக இதை விசாரிப்பாங்க. சிபிஐ அவங்களுக்கு கீழே இருக்கும். ஸோ இந்த 3 பேர் கொண்ட குழுவில் 2 ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருப்பாங்க. ஒரு ஒரு மாசமும் இவங்க என்ன இன்வெஸ்டிகேட் பண்றாங்க அப்படின்ற அந்த டீடைல்ஸ் கொண்டு வந்து இந்த அஜய் ரஸ்தோகி அப்படின்றவங்க கிட்ட கொண்டு வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்றத இந்த சுப்ரீம் கோர்ட் வந்து இன்னைக்கு தீர்ப்பாக கொடுத்திருக்கு. உண்மையிலேயே இந்த கேஸை வந்து சிபிஐக்கு மாத்தினது வந்து தாவேகாக்கு ஒரு வெற்றி அப்படின்லாம் கண்டிப்பாக கிடையாது. இறந்து போன 41 பேருக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்றத உண்மையிலேயே தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒவ்வொருத்தனும் இதை சிபிஐக்கு மாற்றணும்ன்றது தான் அவனோட எண்ணமா இருந்துச்சு.
அதுதான் வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திலேருந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இது தவெகவோட வெற்றி கிடையாது, உண்மையிலே நம்ம மக்களோட வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ முதல் விஷயம் வந்து சிபிஐக்கு இந்த கேஸை மாற்றினாங்க. ரெண்டாவது விஷயம், இந்த கேஸை எதுக்காக சென்னை ஹைகோர்ட் தானா முன் வந்து இதை விசாரிச்சுது அப்படின்ற டீடைல்ஸ் வந்து அது அந்த விவரம் வந்து கண்டிப்பாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. ஸோ இது ரெண்டாவது விஷயமாக சென்னை ஹைகோர்ட்டுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க நம்ம சுப்ரீம் கோர்ட் தரப்புல இருந்து. மூணாவது விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது கூட்ட நெரிசல் வழக்கு, இதை எப்படி கிரிமினல் கேஸாக மாற்றினீங்க, அதுக்கான விளக்கமும் நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட்டுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இப்போ எனக்கு என்ன ஒரு கேள்வினா, இப்போ இவங்க சொன்னதெல்லாம் நியாயமான விஷயமா தானே இருக்குது. சுப்ரீம் கோர்ட் கேட்ட இந்த கேள்விகள்லாம் எதுக்காக நீங்கள் இதை விசாரிச்சீங்க? இப்போ கூட சுப்ரீம் கோர்ட் வந்து மதுரை ஹைகோர்ட் ஏன் இதை விசாரிச்சதுன்னு கேட்கவே இல்லை. சென்னை ஹைகோர்ட் எதுக்காக இதை விசாரிக்கணும்? இது வந்து இந்த கிரௌடு மூலியமா நசுங்கி செத்தாங்க, அந்த கேஸை எப்படி நீங்கள் கிரிமினல் கேஸாக நீங்கள் மாத்துனீங்க அப்படின்றது பல விஷயங்கள் கேட்டிருக்காங்கன்னா நியாயமான விஷயமா தான் இருக்கு. ஓகே, ஆனால் இதுக்கு எதுக்கு திமுக கும்பல் இந்த அளவுக்கு கதறாங்க அப்படின்னு தான் தெரியல. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று ஒரு அம்மா அவங்க கணவர் ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க, ஆனால் இவரு கேஸ் போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதத்தில் ஒன்று பண்ணானுங்க. காலையில் இந்த நியூஸ் சேனல்லாம் நேற்று காலையில் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பிரபாகர் அப்படின்ற அந்த ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா மனுவை வாபஸ் வாங்கிட்டாரு, அவருக்கு தெரியாமலே மனுவை போட்டிருக்காங்க தவெக அப்படின்னு சொல்லிட்டு இந்த போலிமோர் அப்படின்னு ஒரு நியூஸ் சேனல் ஒன்று இருக்கும். அவன் பார்த்தீங்கன்னாக்கா காலையிலேருந்து ஃபிளாஷ் போட்டுட்டு இருந்தான். என்னடா இதுன்னு பார்த்தாக்கா அவன் வந்து நேற்று சாயந்தரமே வீடியோ போட்டான். ஏங்க எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நானே தான் போட்டேன், இந்த மாதிரி என்னோட குழந்தையும் என்னோட மாப்பிள்ளையும் போயிருந்தோம், அவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க, நானாக தாங்க போயிட்டு சிபிஐ வேணும்னு கேட்டேன். இவங்க வந்து முதல்ல என் பேர் இதில் குறிப்பிட்டிருக்காங்க, பிரபாகர்ன்றவர் வாபஸ் வாங்கிட்டாரு, அவருக்கு தெரியாம மனு போட்டிருக்காங்க.
வணக்கம், நான் தான் பிரபாகரன் பேசுறேன். போன 27ஆம் தேதி விஜய் பிரச்சார கூட்டத்துக்கு நானும் என் பாப்பா என் மாப்பிள்ள 3 பேரும் போனோம். போனதுல 2 பேரும் இறந்துட்டாங்க. எப்படி இறந்தாங்க, எதனால இறந்தாங்க எப்படின்னு எனக்கு தெரியல. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு நானாவே வந்து பாத்தீங்கன்னா தான் கேஸ் கொடுத்தேன். இப்ப நேத்து காலையில வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கேல இருந்து எம் ரகுநாதன் சொல்லிட்டு ஒன்றிய செயலாளர் அவர் வந்துட்டு இந்த மாதிரி 20 லட்ச ரூபாய் பணம் தரோம், வேலை வாங்கி தரோம், அதை பண்றோம் இதை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேஸ் வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாப்ல. நான் சரின்னு சொல்ல, சரி நான் கேட்டுட்டு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டேன். இப்ப வந்துட்டு பாத்துட்டீங்கன்னா காலையில நியூஸ்ல இந்த மாதிரி போகுது, பிரபாகரன்றவரு இந்த மாதிரி கேஸே ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போகுது. நான் தான் கேஸ் ஃபைல் பண்ணேன். இந்த மாதிரி என் பேர் தான் மொத்த போடுறாங்க, பிரபாகர் எல்லா கேஸ் கொடுத்ததே தெரியாத மாதிரி போடுறாங்க. இவங்க இந்த மாதிரிலாம் பண்றவங்க வேற என்ன வேணாலும் பண்ணலாம். எனக்கு எங்க அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். இவங்க இதெல்லாம் பண்றவங்க என்ன வேணா பண்ணுவாங்க.
எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கு உண்மையிலேயே. திமுகவோட ஒரு நிர்வாகி போயிட்டு 20 லட்சம் தர இந்த கேஸை நீ வாபஸ் வாங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக? அதாவது நான் என்ன கேட்குறேன், திமுக மேலே எந்த ஒரு தவறுமே இல்லை அப்படின்னா எதுக்காக திமுக போயிட்டு இது மாதிரி ஒரு நபரை போய் பார்த்து நீங்கள் இந்த கேஸை வாபஸ் வாங்கன்னு சொல்லணும்? உண்மையிலேயே உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா ஏன் சிபிஐக்கு இவங்களே ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க? நீங்கள் நல்லா பார்க்கணும், அதிமுக ஆட்சி காலத்தில், ஐ மீன் இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது சிபிஐ தான் வேணும்னு இவங்க போராடின பல காட்சிகள் நேற்றுலேருந்து சமூக வலைதளத்தில் பரவிட்டு இருக்குது.
அதனால உண்மை வெளியே வரணும்னா சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும் என்று சொல்லி தலைவர் கலைஞர் அவர்கள் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறாங்க. தலைவர் கலைஞர் அவர்கள் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளை சார்ந்தவங்க, எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே இதை தொடர்ந்து அதைத்தான் திமுக வலியுறுத்துகிறது.
அப்படி இவங்க சிபிஐ தான் வேணும்னு ரெக்கமெண்ட் பண்ணவங்க இப்போ ஏன் சிபிஐ கூடாதுன்னு இதில் வந்து ரொம்ப வாண்டடா இந்த சாட்சிக்காரங்க காலில் போய் விழுறாங்க? எனக்கு புரியல எனக்கு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் எங்களுக்கு திமுக மேலே சந்தேகம் வருது. இந்த திமுக மூலியமா இந்த திமுக போட்ட இந்த வழக்கை விசாரிக்கிற இந்த நீதிபதிகள் மேலே எங்களுக்கு சந்தேகம் வருமா வராதா?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
இப்போ இந்த அளவுக்கு இறங்கி வந்து வேலை பார்க்குறாங்க திமுகனா யோசிச்சு பாருங்க. சிபிஐ வந்து எல்லாத்தையும் நோண்டிருச்சுனாக்கா வந்த உடனே அவன் கேட்பான்ல, இந்த மாதிரி போஸ்ட்மார்ட்டம் பண்ணல, எத்தனை பாடிக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ண, எப்படி ஓவர் நைட்ல நீ பண்ண, பண்ணவங்கலாம் உண்மையிலே டாக்டர் தானா, யாரெல்லாம் பண்ணீங்க, இதில் என்ன நடந்துச்சு அப்படின்றது எல்லாத்தையும் உட்காந்து நோண்டானாக்கா மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாங்களா? அப்படின்னா சிபிஐ சும்மாவா? நெஞ்சுக்கு நீதி படத்தில் வர நம்ம உதயநிதி மாதிரி திரையில ஒரு மாதிரி தரையில ஒரு மாதிரி பேசுற சிபிஐ நினைச்சிட்டு இருக்காங்களா இவங்க? எனக்கு புரியல.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
உண்மையிலேயே பாருங்க, இந்த சிபிஐ விசாரணைக்கு அப்புறம் எவ்வளோ விஷயங்கள் வெளியில வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த செருப்பு வீசினவன் யாரு, செருப்பு வந்து கவனத்தை ஈர்க்கிறதுக்கு விசிறினானா, எதுக்காக விசிறினா அப்படின்றதெல்லாம் வெளில வரும். ஆம்புலன்ஸ் உண்மையிலேயே எதுக்காக அந்த கூட்டத்துக்குள்ள வந்துச்சு, அந்த ஆம்புலன்ஸ் எங்கேருந்து வந்துச்சு, யாரை பிக்கப் பண்ண போச்சு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஆம்புலன்ஸ் டிரைவராக வந்து திமுக காரங்க எல்லாரையும் ஒவ்வொருத்தராக பிடிச்சி விசாரிப்பாங்க. இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் தாண்டி அதாவது முட்டை அடிக்கிறது எப்படா முன்கூட்டியே உனக்கு தெரியும் அப்படின்னு இந்த ஒரு படத்தில் கேட்பாங்க இல்லையா, நானும் ரவுடி தான் படத்தில். அந்த மாதிரி எப்படா சனிக்கிழமை நடக்க போற சம்பவத்தை நீ வியாழக்கிழமையே ஸ்டேட்டஸ் போடுற, இன்னொரு மகாமகம் சரமான சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு எப்படா போறீங்கன்னு திமுக காரங்களை பிடிச்சி சிபிஐ கசக்க போதா இல்லையான்னு பாருங்க.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்தரு.
இப்போ இந்த மாதிரியெல்லாம் இவங்க பிடிச்சி திமுக காரனை கசக்குனாங்கனாக்கா அப்போ உண்மை வெளில வந்துடும்ல. அப்போ சிபிஐ வரவிடாம தானே பண்ணுவாங்க, அதான் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை ஆக்சுவலாக சிபிஐ அப்படின்னும் போது ஜென்ரலாக வந்து திமுக மேலே இருக்க அந்த சந்தேக கோணத்தில் மட்டுமே எல்லாத்தையும் விசாரிக்க மாட்டாங்க, எல்லா ஆங்கிள்லையும் யோசிப்பாங்க. அந்த கூட்டத்துக்கு வராங்க, எவ்வளோ பேர் வந்தாங்க, என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டது, எதனால் அரெஸ்ட் பண்ணாங்க, அங்கே செருப்பு வீசினவங்க யார், எல்லாத்தையும் டீட்டெயிலாக இன்வெஸ்டிகேட் பண்ணி எப்போவுமே கதறி அழுவாத நடிப்பு வரங்க எதுக்காக இந்த இன்சிடென்ட் கதறி அழுதான்ற அந்த ஆங்கிள்லையும் பார்ப்பாங்க. எந்த பிரச்சனைக்கும் போகாத முதலமைச்சர் எதுக்காக இந்த பிரச்சனைக்கு வாண்டடா வந்தாரு இவ்வளோ வேகமா அப்படின்றத கண்டிப்பா நோண்டுவாங்க எல்லாத்தையும். அதாவது திமுக தான் வந்து தப்பு பண்ணுச்சு அப்படின்ற ஆங்கிள் நோண்ட மாட்டாங்க. எதுக்காக இப்போ மட்டும் இவங்க இவ்வளோ ஆர்வம் காட்டுறாங்க, உண்மையிலேயே இவங்களுக்கு மக்கள் மேல இவ்வளோ அக்கறை இருக்கு பாருங்க, சொல்லும் போது எனக்கே சிரிப்பு வருது. உண்மையிலேயே இந்த ஆட்சியாளர்களுக்கு மக்கள் மேல இவ்வளோ அக்கறை இருக்கா அப்படின்ற அந்த ஆங்கிள்லையும் பார்ப்பாங்கன்னு சொல்ல வரேன். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஆக்சுவலாக இந்த கேஸ் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா வெளில வந்து பேசும்போது இந்த 41 பேர் இறந்து போனாங்க இல்லையா, இறந்து போன குடும்பத்தை நாங்கள் தத்து எடுத்துக்கிறோம், தவெக நாங்கள் தத்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து பெரிய அளவில் நியூஸாக மாறி இருக்காது, கண்டிப்பாக பேச மாட்டாங்க. ஏன்னா இதை பேசினாக்கா எங்கே வந்து இன்னும் தாவேக்காக்கு செல்வாக்கு மக்கள் மத்தியில் கூடிடுன்றதுக்காக நியூஸ் எல்லாம் இதை போட மாட்டாங்க. ஸோ நம்மளா சொன்னா தான் உண்டு.
அஞ்சாவது நாள் எங்க தலைவர் எங்ககிட்ட எல்லாரையும் பார்த்து சொன்னார், நம்ம இந்த குடும்பத்தை எல்லாத்தையும் நம்ம வந்து நான் பர்சனலாக தத்தெடுக்க போறேன். நம்ம வாழ்க்கை முழுசும் நான் வந்து இவங்களோட பயணிக்க போறேன். இந்த உறவுகள் வந்து ஏதோ வந்து நம்ம காசு கொடுத்தோங்கிறது இல்லாம அவங்களுடைய வாழ்க்கையோட தேவைக்கு எல்லாமே ஏதோ வந்து முத நாள் போயிட்டு மலர் வலை வச்சுட்டு போறது வந்து எங்க தலைமையை தமிழக வெற்றி கழகம் கிடையாது. வாழ்க்கை முழுவதும் அவருக்கு தேவையான ஒரு பயணத்தை நாங்கள் உருவாக்குறோம்.
நம்மளை எதிர்த்து ஏதாவது ஒரு தற்குறித்தனமா ஒரு கேள்வி கேட்கறானுங்களே, நீ தற்குறித்தனமாவே கேள்வி கேள்றா பரவாயில்ல, இந்த ஒரு விஷயத்துக்கு பதில் சொல்றா போதும். அதாவது 41 பேர் இறந்து போயிட்டாங்க, என்ன காரணம், எதுவா இருக்கும், அந்த மாதிரி எதுவுமே இப்போ வரைக்கும் தெரியல. பரவாயில்ல, நாங்க ஒரு கோர்ட்டுக்கு போறோம், நாங்க போறோம், எங்களுக்கான நீதி கிடைக்கும், அந்த நீதி கிடைச்சதுக்கு அப்புறமா நாங்க இந்த விஷயத்தை சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு போயிட்டு CBIக்கு இந்த கேஸ் மாத்துறாங்க அப்படின்னு உடனே இவங்க ஒரு விஷயம் வெளில சொன்னாங்க இல்லையா, இந்த 41 குடும்பத்தை நாங்க தத்து எடுத்துக்கிறோம், அவங்களுக்கு ஆக போற செலவு, அவங்க லைஃப் டைம் என்னென்ன செலவாகுதோ இது எல்லாத்தையும் தவெக நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு தளபதி விஜயாக இருக்கட்டும், ஆதவர்ஜுனா சொன்ன ஒரு விஷயமா இருக்கட்டும்ல, இந்த ஒண்ணுத்துக்கு இந்த உடன்பிறப்புகள், சாட்டை மாமா பையன், இந்த சீமான் பெட்டி மாத்தி சீமான், இவனுங்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன்.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
எனக்கு தெரிஞ்சு நீங்க வேணா பாருங்க, இந்த 41 பேர் தத்தெடுக்கிற விஷயத்த எவனும் பேச மாட்டான். எனக்கு தெரிஞ்சு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவானுங்க. இதை பத்தி பேசினா விளக்கம் சொல்லணும், விளக்கம் சொன்னா திருப்பி மக்கள் நம்மளே போட்டு வெளுன்னு வெளுப்பாங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளை வெளுப்பாங்க. ஏன்டா இதுக்கெல்லாம் உங்களுக்கு வக்கு இருக்காடா, திரள் நிதி வாங்கி திங்கிறீங்களடா, வீட்டுக்கு 2 லட்ச ரூபா வாடகை கட்டுறதுக்கெல்லாம் திரள் நிதி வாங்குறீங்க, பையனை அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறதுக்கெல்லாம் திரள் நிதி வாங்குறீங்க, ஏதாவது ஒருத்தனை தத்தெடுத்து வளர்த்துறீங்களா இது வரைக்கும் நீங்க அப்படின்னு மக்கள் காரி துப்பிட்டாங்கன்னா? இல்ல யோசிச்சு பாருங்க, திரள் நிதியில குடும்பமே பண்ணி மாதிரி உடம்ப வளர்க்குற இவனுங்க எங்க என் கூட்டத்துக்கு வந்ததால இப்படி ஆயிடுச்சு, அவங்க குடும்பத்தை நான் தத்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற தளபதி விஜய் எங்க? அறிவு உள்ளவன் யோசிப்பான். 200 ரூபாய்க்கு வாயை விற்கிறவனோ திரள் நிதியில செனப்பண்ணி மாதிரி பையனை வளர்க்குறவனோ இதை பத்தி எல்லாம் யோசிப்பானா சொல்லுங்க.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அதே மாதிரி என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ப்ரோ சாட்டையை பார்த்தீங்களா, அவன் இப்படி பேசியிருக்கான் அப்படி பேசியிருக்கான்னு அப்படி நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க. ஆக்சுவலாக அவங்களுக்குலாம் நான் ஒரே ஒரு விஷயம் தான், அதாவது உங்கள் கமெண்ட்லாம் பார்க்காம இல்லை, நான் ஏன் சாட்டையை பற்றி பேசாமல் இருக்கேன் அப்படின்னாக்கா, அவன் வந்து ரஜினிகாந்த் அப்படின்றவர் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொன்னதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கிளி கிளி கிளின்னு கிழிச்சான் பயங்கரமா. ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரேன்னு சொன்னதுக்கே வரல, வரேன்னு சொன்னதுக்கே இந்த கிளி கிழிச்சான். இப்போ தளபதி அவர்கள் அரசியலுக்கு வந்துட்டாரு. வந்த உடனே யாருக்கும் முதலடி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், மொத்தமாக இந்த நாம் தமிழர் கட்சி அப்படின்றது காலி ஆயிடுச்சு. இதெல்லாம் தாண்டி காலியானது கூட பரவாயில்ல, அவனுங்க சொன்ன ஆமகரி கதை, AK-74 கதை, அதே மாதிரி வந்து இந்த ராணுவம் சுற்றி வளைச்சி போட்டோ எடுத்த கதை, இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து போட்டு அவனுங்க வெளில தலை காட்ட முடியாத அளவுக்கு பண்ணீங்கன்னாக்கா அப்போ உங்களுக்கு கோவம் இருக்குமா இருக்காதா யோசிச்சு பாருங்க. அப்போ அவன் கண்டிப்பாக கதறத்தான் செய்வான். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதை என்ஜாய் பண்ணுங்களே தவிர அவனை வந்து எதுவும் பேசாதீங்க, அப்படியே விட்டுருங்க, அவங்களாம் அப்படியே போகணும், அவ்வளோதான்.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த அழுக அழுகிறியடா.
ஏன்னா இப்போ அவனை பற்றி பேசணும்னு வச்சுக்கோங்களேன், டெய்லி கண்டென்ட்டாக கொடுத்துட்டு இருக்கான். உண்மையிலேயே அவனை பற்றியே ஒரு நாளைக்கு 4 வீடியோ போடலாம் போல, அந்த மாதிரி கண்டென்ட் கொடுத்துருக்கான். இபிஎஸ் கூட்டத்தில் தாவேக்காவோட கொடி பறக்குது அப்படின்னும் போது அது வந்து இபிஎஸ் வந்து சொல்றாரா அந்த மாதிரி பாருங்க கூட்டணி வலுவா அமையுது அப்படி, அதுக்கு அச்சானதான் இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாராமா அவர். அதை வந்து இப்போ இந்த சாட்டை மாமா பையன் சொல்றான், எடப்பாடி சொன்னார்னா அது உண்மையா இல்லாமல் இருக்குமா அப்படின்னு கேட்குறான். இப்போ நம்ம வண்ட வண்டியே கேட்கலாம், சரியான கண்டென்ட் தான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதுக்குன்ட்டு அவனுக்கு இருக்க கதறல அப்போ எங்க கதறுவான்? இப்போ அவன் வந்து தவெக உள்ள வந்துருச்சு, பெட்டி வாங்கின விஷயம் வெளில தெரிஞ்சிச்சு, திரள் நிதி அவனும் கொடுக்க மாட்டேங்கிறானுங்க, இவனுக்கு சொன்ன ஆமக்கறி கதையெல்லாம் வெளில தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது இப்போ இவங்களால அரசியலே பண்ண முடியல. இதுக்கு யார் காரணம்? தவெக தான். அப்போ தவெகவை கண்டிப்பாக இவனுங்க விமர்சிக்கத்தான் செய்வானுங்க. அப்படி இருக்கும்போது நாம தான் கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி சரிடா போடா, போய் ஓரமாக போய் விளையாடுறா அப்படின்னு சொல்லிட்டு இவனை திருத்தி விடணுமே தவிர இவங்களை விமர்சிச்சுக்க கூடாது.
தோல்ல துண்டை போட்டு எப்ப பார் ஊருக்குள்ள பஞ்சாயத்து பண்ணிட்டு பா, பா. இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு. பா, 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 ஓடு.
இன்னொரு விஷயம் கூட சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. விஜய் அவர்களை அழிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த எலெக்ஷன்ல டிஎம்கே கூட இந்த நாம் தமிழர் கட்சி கூட்டணி வச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல, ஆடி போயிடாதீங்க, அசந்து போயிடாதீங்க. நீங்க அப்படியே நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன். எதுக்காக நம்ம கட்சி ஆரம்பிச்சோம், யார் நம்ம எதிரி, யாரை எதிர்க்கிறதுக்காக நம்ம நின்றுட்டு இருக்கோம், மக்கள்கிட்ட இவ்வளவு நாள் எதை பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தோம், இது எதுவுமே தெரியாம இன்னைக்கு அரசியல் நடத்துற புரோக்கர் பசங்க அவனுங்க, அவனுங்களை பத்தி போய் பேசுங்கன்றீங்களே.
படத்துல வர்றது இந்த மைக்கு, ஆனா அவன் டிசைன்ல போட்டுருக்கிறது நம்ம மைக்கு.
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்புண்ட மவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் பூமி பொழைக்கிற கிகோலோ பையா.
நிஜமாவே அவனுங்களுக்கெல்லாம் சரிசமமாக நின்று நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தான் அது அசிங்கம். இப்போ ரோட்டில் நாய் அசிங்கம் பண்ணிருச்சு அப்படின்னாக்கா அதை மிதிச்சு விளையாடுவீங்களா இல்லை சீ அப்படின்ட்டு கடந்து போவீங்களா? யோசிச்சு பாருங்க. நீங்கள் அதை மிதிச்சு விளையாடினா என்ன ஆகும்? உங்கள் கால் தான் நாரும். அந்த மாதிரி இந்த நாத்தத்தை அப்படியே விட்டுட்டு கடந்து போயிடணுமே தவிர அதை காலில் மிதிச்சு விளையாடக்கூடாது. நீங்கள் கொஞ்சம் அப்படி கடந்து போயிட்டீங்க, திரும்பி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நேரம் கழிச்சு அதை அசிங்கம் பண்ண நாயே நக்கி தின்னணும்னா பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி தான். அதனால் நீங்கள் இவங்களை விமர்சிச்செல்லாம் பெரிய ஆளாக்கி விட்டுறாதீங்க.
பரதேசி பையன், நானே ஒரு வெங்கம் பையன், என்னை நம்பி நானே ஒரு பிச்சைக்கார பையன், என்னை மாதிரி கேடுகட்ட மானங்கட்டவனும் கிடையாது.
இதில் வேடிக்கையான விஷயம் என்னன்னா, காலையில் ஒரு வீடியோ போட்டிருக்கான். அந்த வீடியோவில் கீழே என்ன போட்டிருக்கான்னா, பாஜக பிடியில் விஜய் அப்படின்னு போட்டு வச்சிருக்கான். டேய், அதான் நான் சொன்னேன் முன்னாடியே நான், அதாவது சிபிஐ கொடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா பாஜக பிடியில் விஜய் அப்படின்னு சொல்றீங்க. இன்கேஸ் சிபிஐ இல்லை அப்படின்னாக்கா பாஜக பிடியில் திமுக அப்படின்னு சொன்னா கரெக்டாக இருக்குமா, இல்லை திமுக பிடியில் சீமான்னு சொன்னா கரெக்டாக இருக்குமா? எனக்கு ஒன்றுமே புரியல. இவனுங்க அரசியலை இவங்களுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே மாத்திட்டு இருக்கானுங்க. கமலை கொஞ்ச நாள் எதிர்த்தானுங்க, கொஞ்ச நாள் திமுக எதிர்த்தானுங்க, கொஞ்ச நாள் அதிமுக எதிர்த்தானுங்க, கொஞ்ச நாள் ரஜினி வராத ரஜினியை அடிட்டு அடிச்சு ஓட விட்டானுங்க இவனுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே சைலண்டாக வந்து விடுதலை சிறுத்தைகளை கலாச்சானுங்க. ஏன்னா விடுதலை சிறுத்தைகளை நேரடியாக கலாச்சாக தூக்கி போட்டு மேய்ச்சிருவாங்க, வாங்கின அடி தெரியும்ல, பார்த்தானுங்கல்ல. அதனால விடுதலை சிறுத்தைகளை வந்து நேராலாம் கலாய்க்க முடியாது. அதனால மறைமுகமாக பயத்தோட பயமா அப்படியே கலாச்சானுங்க. இப்போ ஒட்டு மொத்தமாக இவனுங்க அரசியல் வாழ்க்கையே நாசமாக போகுது தாவேக்காவால் அப்படின்னும் போது எப்படி வாயை மூடிட்டு இருப்பானுங்க? கண்டிப்பாக கதறத்தான் செய்வானுங்க. அதைத்தான் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இவனுங்களெல்லாம் பேசி பெரிய ஆளாக்கி விடுறதை விட அப்படியே நான் சொன்னேன் இல்லையா, தெருவில் நாய் அது அந்த மாதிரி அப்படி போயிடணும், அப்படியே விட்டுருங்க.